நடந்து முடிஞ்ச இந்த தேர்தலில் உங்களால் மறக்கவே முடியாத ஒரு விஷயம் எதியா அப்படின்னு கேட்டால் அதுக்கு பல சம்பவங்கள் உங்களால் சொல்ல முடியும். அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு கமெண்டில் சொல்லி விட்ருங்க. ஸோ இதே கேள்வியை என்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, என்னால் மறக்கவே முடியாத ஒரு சம்பவம் எது அப்படின்னாங்க, அதாவது தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு தலைவர், என்ன சொல்கிறது, மூலக்கார வேலைக்கார ஐட்டக்கார அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது நடந்துட்டு இருந்த தேர்தல் பஞ்சாயத்து தேர்தலா, இல்லை இந்த 2 ஓட்டு 3 ஓட்டு போடுவாங்களே அந்த தேர்தலா, இல்லை எம்பி தேர்தலா, ஆக மொத்தத்தில் எந்த தேர்தல்னு கூட தெரியாமல் மிகப்பெரிய ஒரு தலைவருடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு அம்மா ஒரு ஓட்டு போடணுமா 2 ஓட்டு போடணுமா அப்படின்னு கேட்ட நம்ம ராஜாத்தி அம்மா. ஸோ நம்ம ஆள் எவ்வளோ பெரிய மூலக்காரரு, ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மூலக்காரருக்கு இப்படிப்பட்ட ஒரு அம்மனியா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்தது. ஸோ இதுலேருந்து நம்ம சொல்ல வர வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, விளங்கிக்கிட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தலைவன் உருவாகிறான் அப்படின்னா ஸோ அவனை மாதிரி அவன் குடும்பத்தில் இருப்பவங்க எல்லாருமே இருப்பாங்கன்னு நம்புகிறோம் பார்த்தீங்களா, அதுதாங்க. சரி, நம்புறாங்க அப்படின்னு சொல்லலாம், நம்புறோன்னு சொல்ல முடியாது, அந்த கட்சிக்காரங்க நம்புறாங்க அப்படி வேணா வச்சுக்கலாம். ஸோ அந்த வழியிலிருந்து தோன்றிய ஒரு முதலமைச்சர், இவரை போய் ஏன்டா பொம்மை பொம்மைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, என்னையா இது, இருந்தாலும் நம்ம ஒரு முதலமைச்சர் இல்லையா அவரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன் அந்த மனுஷன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, அப்படி இருந்தால் அப்படிதான் சொல்லுவோம் அப்படின்றது தான் இந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் இபிஎஸ் அவர்கள் ஒரு விஷயத்தை மிக கடுமையாக கண்டிக்கிறார் அப்படின்னா அது 2 விஷயம். ஒன்று வந்து காவிரி பிரச்சனை, கழுத்தே போனாலும் சரி உசுரே போனாலும் சரி காவிரி விவகாரத்தில் தமிழகத்துடைய உரிமையை விடவே மாட்டேன்னு சொல்லி எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் நிற்கக்கூடிய ஒரே தலைவர் யாருன்னா இபிஎஸ் அவர்கள் மட்டும்தான். அடுத்து இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த இளைஞர்களுடைய நலன். ஸோ ஒட்டுமொத்த இளைஞர்களையே வந்து குட்டிச்சவராக்குற ஒரு விஷயம் வந்து சிந்தட்டிக் இந்த போதைப் பொருட்கள். சாராயத்தை கொண்டு வந்தானுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சுனா இப்படியே பண்ணிட்டு இருந்தால் எப்படா தமிழ் அழிப்பீங்க, சிந்தட்டிக் போடுங்கடா எல்லாம் சாவுங்கடா அப்படின்ற மாதிரி அந்த சிந்தட்டிக்கை கொண்டு வந்தாங்க, ட்ரக்ஸை. ஸோ இந்த ட்ரக்ஸ் அப்படின்றது, ஸோ ஒரு கிளிப்பை பார்க்குறேன், இந்த மாதிரி கிளிப்பில் அப்படின்றது சென்னையில் புள்ளிங்கோ இந்த பட்டாக்கத்தியை தீட்டிக்கிட்டே போகிறது, அப்புறம் ட்ரெயினில் தொங்கிக்கிட்டே போயிட்டு அதை ஏதேதோ விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். சரி, சென்னை நாசமாக போச்சு அப்படின்றதுல எந்த ஒரு விஷயமும் இல்லை, இதெல்லாம் சென்னையில் சாதாரணம் தாயா, இதெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியில் சாதாரண ஒரு விஷயமே அப்படின்னு தான் இருந்தது. ஆனால் இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ என்னடா அப்படின்னு பார்க்கும்போது கும்பகோணம் அந்த சம்பவம் நடந்தது எது அப்படின்னா கும்பகோணம் அப்படின்றது தாங்க ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். கோயில்களினுடைய தலைநகரம் அது, டெம்பிள் சிட்டி, தெருவுக்கு 1000 கோயில் இருக்கும். அமைதியும் ஆன்மீகத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மக்கள், தா உண்டு தா வேலை உண்டு கடவுள் உண்டுன்னு அமைதியான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு பகுதி மக்கள்.
அந்த ஏரியாவில் இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா மனுஷனுக்கு எந்த அளவுக்கு கோவம் வரும் பாருங்க. அந்த ட்ரக்ஸ் அப்படின்ற விஷயம் எந்த அளவுக்கு ஊடுருவிக்கு அப்படின்றத நாம பார்க்கணும். கும்பகோணத்தில் ஒரு அப்பா வயசு இருக்கும், இன்னொரு மனுஷனுக்கு தாத்தா வயசு இருக்கும். ஒரு கண்டக்டரும் ஒரு டிரைவரும், ஒரு சின்ன பையன் 19-20 வயசு தான் இருக்கும், சில்லுண்டி பசங்க. அந்த பசங்க என்னம்மா பண்ணுறானுங்க, ஒரு வயசு வித்தியாசம் பார்க்காம யார் என்னன்னு பார்க்காம அப்படி ரோட்டில் போட்டு பஸ் ஸ்டாண்ட்லேயே அந்த மனுஷனை புரட்டி புரட்டி அடிக்கிறாங்க. ஒரு சின்ன பையன் ஒரு அவரால் முடியல, தடுமாறுறாரு, பஸ்ஸிலேருந்து இறங்குறாரு, உதைக்கிறான், பின்னாடி இருந்து உதைக்கிறான். அந்த மனுஷன் கீழே வந்து உழுறாரு. அவர் இன்னொரு பெரிய அந்த டிரைவரோ கண்டக்டரோ தூக்குறாரு, ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து அடிக்கிறாங்க. இந்த கொடூரம் எங்கெல்லாம் போய் நிற்கும், எவ்வளோ தூரம் போய் நிற்கும் அப்படின்றது தெரியலிங்க. ஒரு யாரோ ஒரு பொதுமக்கள் அங்கேருந்து ஒரு மனுஷன் வீடியோ எடுத்துட்டு இருக்காப்புல, வீடியோ எடுக்கிற அப்படின்ட்டு பொண்ணையும் போட்டுருவோமாடா அப்படின்றாங்க. இதில் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாங்க, எந்த அளவுக்கு வந்து இந்த திமுக வந்து புழக்கத்தில் கொண்டு வந்து விட்டுருக்காங்க இந்த சிந்தட்டிக், இந்த போதைப் பொருள் கஞ்சா அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஏன்டா தம்பி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் கொஞ்ச நாள் போட்டு 2026 கண்டிப்பாக வந்து கலைஞர் கஞ்சா கடை அனைத்து தொகுதிகளும் அனைத்து பள்ளிகள் பக்கத்திலும் அனைத்து கல்லூரிகள் பக்கத்திலும் திறக்கப்படும். உங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் தடையின்றி வழங்க இந்த விடியா அரசு, சாரிப்பா, இந்த விடியல் அரசு வந்து நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு உறுதியளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் அறிக்கையாக கொடுத்தாலும் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த போதைப் பொருளுடைய புழக்கம் அதிகங்க. இந்த சம்பவம் எப்படி அப்படின்னா, அரசாங்கத்தையும் சட்ட ஒழுங்கையும் பொதுமக்களையும் பாதுகாக்கக்கூடிய துறை காவல்துறை. காவல்துறை சென்னையில் அது என்ன ஊர் பேர்? கண்ணகி நகர். கண்டிப்பாக அந்த ஊர் பேரில் வந்து திமுக காரன் தான் வச்சிருப்பான். அந்த ஏரியாவுக்கு போகிறாங்க. சின்ன பையன் என்னையோட வீக்காக இருக்கான், ரொம்ப வீக்காக இருக்கான், ஒரு மாதிரி இருக்கான். அந்த பையன் போலீஸ்காரனை சுட்டு போடுறானுங்க. போலீஸ்காரனை திருப்பி அடிக்கிறாங்க, போலீஸ்காரங்களே அடிக்கிறாங்க. கண்ணகி நகரில் கஞ்சா இது மாதிரி வித்துட்டு இருந்திருக்கானுங்க. என்கொயரிக்கு போன போலீஸை அந்த சின்ன பசங்க போலீஸை திருப்பி அடிக்கிறானுங்க. போலீஸை ஒரு பணியில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ்காரரையே வந்து அடிக்கிறானுங்க அப்படின்னா அவனுக்கு என்ன மனநிலையில் இருக்கானுங்க, எந்த அளவுக்கு இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். கண்ணகி நகர் இந்த ஊர் பேரை நம்ம கவனிக்கணும். என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே சீரழிச்சு வச்சிருக்காங்க அப்படின்றது தான் இந்த திமுகவுடைய 3 வருஷ சாதனை. இபிஎஸ் அவர்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தை ரொம்ப உண்மையான நியாயமான ஒரு வார்த்தையாக நான் பார்க்குறேங்க. சட்ட ஒழுங்கு சீரேடு அடைவதற்கு நாசமாக போகிறதுக்கு, இங்கே சட்ட ஒழுங்கு இவ்வளோ தூரம் கேவலமாக போகிறதுக்கு ஒரே காரணம் எது அப்படின்னா இந்த போதைப் பொருள் தான். இந்த போதைப் பொருளை தடுத்தா சட்ட ஒழுங்கு அப்படின்றது அதுவா தானா சீராகும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த சட்ட ஒழுங்கை வந்து நிர்வகிக்க தவறியதே திமுக அரசு தான். இன்னைக்கு சட்ட ஒழுங்கு இந்த காலத்தில் இப்படி இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் வந்து புழக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த கஞ்சா பொருட்களும் போதைப் பொருட்கள் தான்.
இந்த கஞ்சா நிதியே வந்து இந்த அயலக அணி, அப்புறம் ஜாபர் சாதிக்கு விசாரணை, NIA அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது அதுலேயே அவர் பிஸியாக இருக்கார். அப்படி இருக்கும்போது வந்து அதெல்லாம் எப்படியா அவங்க வந்து தடை பண்ணுவாங்க? ஒரு பக்கம் ஆன்லைன் ரம்மி, சூதாட்டம், கேமு, அதிலேருந்து வரக்கூடிய பணம், அதிலேருந்து இங்கே வரக்கூடிய எலக்ட்ரல் பாண்ட் மூலியமாக வரக்கூடிய நன்கொடை, ஸோ இப்படி எல்லா இல்லீகல் பணமும் வந்து இங்கே தான் விளையாடுது. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இதெல்லாம் அவங்க தடை பண்ணுவாங்க அப்படின்றது மக்களுக்கே வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிட்டு இருக்குங்க. இதுதான் திராவிட மாடலோடைய ஆட்சி. கடைசி சொட்டு இந்த போதைப் பொருள் இருக்கும் வரைக்கும் அதிமுக இதுக்காக தொடரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கான சிந்தனைகள், அதற்கான வேலைப்பாடுகள், அதற்கான நடவடிக்கை அவங்க எடுக்கிறாங்களா அப்படின்னா எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் திமுக இதை கண்டுக்கிறாங்களான்னா கொஞ்சம் கூட கண்டுக்கிறது இல்லை அப்படின்றதாங்க ஒரு மிகப்பெரிய வருத்தமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. இதனால தான் இந்த மனுஷனை பொம்மை பொம்மை பொம்மைன்றாங்க. மனுஷன் அப்படின்னா வந்து கொஞ்சமாவது யோசிக்கணுமா இல்லையா? அதனால தான் மிக கடுமையான விமர்சனத்தை அவர்கள் மீது வைக்கப்படுது. ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, சைனாவோட பொம்மை இல்லைங்க, அதாவது கீ கொடுத்தா எதாவது ஆடும். இது வந்து மண் பொம்மை. மண்ணு பொம்மை என்ன பண்ணோம் அப்படிதான் இருக்கும். அதே மாதிரி தான் இருக்காரு நம்ம தமிழக முதலமைச்சரும். ஸோ இது மாதிரியான கொடுமைகள்லாம் வந்து நீங்குமா அப்படின்னா இவனுங்க இருக்கிற வரைக்கும் தொடருமே ஒழிய நீங்குவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஓகே, தோட்ட முடிச்சுக்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட இருந்து கிளம்புறது நான் சதீஷ். பாய்.